நேர்களுக்கு வணக்கம். Ithazh T N T R வானொலியின் பிரதான செய்திகள். வாசித்து வழங்கும் நான் நிரோஷா ஃபாரூக் அனீஸ். நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் அஞ்சலி நிகழ்வை நடாத்த அனுமதிக்க கூடாது என்று காவல்துறையினர் விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. சட்டத்தரணி மணிவண்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் திலீபனின் நினைவிடத்திற்கு உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்த நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இந்த நினைவேந்தல்களுக்கு தடை விதிக்க கோரி காவல்துறையினர் நீதிமன்றத்தை அணுகியிருந்த நிலையில் இந்த இது தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. இதன்போது சட்டத்தரணி மணிவண்ணன் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கிளிநொச்சியில் உள்ள வழக்கொன்றுக்கு சென்றதால் இந்த வழக்கில் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. அத்துடன் எதிராளிகள் தரப்பில் மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தலைமையில் சட்டத்தரணிகள் திருக்குமரன், மகிந்தன், ரமணன், ரசீகரன், கௌதமன் உள்ளிட்டோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார்கள். இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் ஏ ஆனந்தராஜா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புலி சின்னங்களை பயன்படுத்த தடை விதித்தது வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. எனினும் இறந்தவர்களின் நினைவேந்தல் நடத்த தடையில்லை. இதன் பின்னர் பதிமூன்று வருடங்களாக மக்கள் நினைவேந்தலை அனுஷ்டித்து வருகின்றனர். அவற்றை தடுப்பதற்கு அதிபரோ பாதுகாப்பு அமைச்சோ பாராளுமன்றமோ எந்தவொரு சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் அஞ்சலி நிகழ்வுகளை நடத்த தடை விதிக்க வேண்டும் என காவல்துறையினர் கோரிக்கை விடுத்து வருவதை ஏற்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை தேர்தல் காலம் என்பதால் அதை கருத்தில் கொண்டு அஞ்சலிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் காவல்துறையினர் கோரினார்கள். இதற்கு தேர்தல் காலத்தின் போது வாகன பேரணிகள் நடத்துவதற்கு மட்டுமே தடை விதிக்க முடியும் என்று தெரிவித்த நீதிவான் அவ்வாறு வாகன பேரணிகள் இடம்பெறாது என்பதற்கான உத்தரவாதங்களை எதிர்த்தரப்பினரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அத்துடன் வழக்கை நீதிவான் முடிவுறுத்தினார். மேலும் ஒலிபெருக்குகளை பயன்படுத்த அனுமதி வழங்கும் அதிகாரம் காவல்துறையிடம் மட்டுமே இருப்பதால் இது தொடர்பில் காவல்துறையினரே இறுதி முடிவை எடுக்கலாம் என்றும் நீதிபதி அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாதுகாப்பு சபை அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அதிபர் அலுவலகத்தில் இன்று காலை கூடியது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலை சுதந்திரமான மற்றும் சுதந்திரமான தேர்தலாக நடாத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கும் வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பூரண ஆதரவை வழங்குவது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கை இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டின் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு நிறுவனங்களின் தலைவர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கையில் அதிபர் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் முப்பத்தி இரண்டு குறுகிய கால தேர்தல் கண்காணிப்பாளர்களை கண்காணிப்பில் ஈடுபடுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளதாவது: குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் பிரச்சாரம் முடிவடைந்ததன் பின்னரான காலத்தில் இடம்பெறும் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மற்றும் அதிபர் தேர்தல் வாக்களிப்பு தினம், அன்றைய தினத்தின் வாக்களிப்பு நிலையங்களில் ஆரம்பிக்கப்படும் வாக்களிப்பு, வாக்குகள் எண்ணப்படுவது, தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுவது போன்றவற்றை கண்காணிப்பார்கள். இன்று எங்கள் பணியை வலுப்படுத்தும் குறுகிய கால பார்வையாளர்கள் நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்கு செல்வார்கள். அவர்களுடைய கண்காணிப்புகள் ஒன்பது மாகாணங்கள் குறித்த அவதானிப்புகளை மேற்கொள்வதற்கு இன்றி அமையாததாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் இரண்டு சர்வதேச குழுவாக செயற்படுவார்கள். அவர்கள் தங்கள் பணியை ஆரம்பிப்பதற்கு முன்னர் தேர்தல் திணைக்களத்தில் இடம்பெறவுள்ள செயற்பாடுகள் குறித்து நன்கு எடுத்துரைப்பார்கள். இருபத்தி ஆறு கண்காணிப்பாளர்களை ஏற்கனவே கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தியுள்ளோம். அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது முதல் இலங்கையின் அனைத்து மாகாணங்களிலும் தேர்தலுக்கான தயாரிப்பு நடவடிக்கைகள், தேர்தல் பிரச்சாரத்தை கண்காணித்து வருகின்றனர். குருநாகல ரசநாயக்கபுர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முப்பது வயதுடைய நபரொருவர் உயிர் இழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இன்று காலை மிதிகம காவல் பிரிவுக்கு உட்பட்ட கொவியான பிரதேசத்திலுள்ள மீன்கடையொன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தெட்டு வயதான கெலும் சதுரங்க என்ற மீன் வியாபாரி ஒருவரை இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற நான்காவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இதுவாகும். மற்றைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் கொகுவெல, தங்கல மற்றும் மிதிகம பிரதேசங்களிலிருந்து பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்களில் மூன்று பேர் உயிர் இழந்த நிலையில் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பரப்புரை செய்ய இருந்த இடத்திற்கு அருகே இருந்த காரில் வெடிப்பொருட்கள் இருந்ததாக தகவல்கள் பரவிய நிலையில் வெடிப்பொருட்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்று நியூயார்க் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவில் வரும் நவம்பர் பதினைந்தாம் திகதி அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. இதற்கான பிரச்சாரத்தில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நியூயார்க்கின் யூனியன் டேல் என்ற இடத்தில் உள்ளூர் நேரப்படி நேற்று இரவு ஏழு மணி அளவில் ட்ரம்பின் பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. அப்போது அங்கிருந்த கார் ஒன்றில் வெடிப்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதாக தகவல்கள் பரவிய நிலையில் அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள நியூயார்க் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து எந்த மாதிரியான வெடிப்பொருட்களும் கண்டெடுக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். கடந்த பதினைந்தாம் திகதி புளோரிடாவில் ட்ரம்பிற்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்தில் அவர் விளையாடிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூடு நடத்திய ஐம்பத்தி எட்டு வயது நபரை இரகசிய பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். இந்த சம்பவம் நடந்த மூன்றாவது நாளிலேயே ட்ரம்ப் கூட்டம் நடக்கும் இடத்திற்கு அருகே வெடிப்பொருட்கள் இருப்பதாக பரவிய செய்தி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லெபனானில் பேஜர்கள் வெடித்து பன்னிரண்டு பேர் உயிர் இழந்த அதிர்ச்சி அடங்குவதற்குள் வாக்கி டாக்கிகள் மூலம் தாக்குதல் நடாத்தப்பட்டு இருப்பது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாக்கி டாக்கிகள் வெடித்ததில் இருபது பேர் உயிர் இழந்த நிலையில் நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். வாக்கி டாக்கியை தொடர்ந்து வீடுகளில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின் உற்பத்தி அமைப்புகளும் வெடித்துள்ளன. ஈரானின் தீவிர ஆதரவாளர்களாக செயற்படும் லெபனானின் ஆயுதம் தாங்கிய ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிரான போரில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உள்ளது. காசாவில் இஸ்ரேல் கடந்த ஆண்டு போர் தொடுத்தது முதல் ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஆதரவாகவே இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகின்றது. இதனிடையே பேஜர் வாக்கி டாக்கி தாக்குதல்களுக்கு பின்னணியில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் நடாத்தப்படும் இதுபோன்ற தாக்குதல்களுக்கு ஈரான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மிகப்பெரிய போருக்கான அழைப்பு என்று லெபனான் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் போரில் புதிய அத்தியாயத்தில் உள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பேஜர் வாக்கி டாக்கி மூலம் தாக்குதல் நடாத்தப்படுவது போர் நடவடிக்கைக்கான தொடக்க புள்ளி என்று எச்சரித்த ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியா குட்ரெஸ் போரை தடுக்கும் நடவடிக்கைகளில் அனைத்து தரப்பினருக்கும் செயற்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த தாக்குதல் காசா மீதான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு பின்னடைவை தரும் என்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். நேர்கள் இதுவரை கேட்டது Ithazh T N T R வானொலியின் பிரதான செய்திகள். மீண்டும் ஒரு செய்தி அறிக்கையோடு நேர்களை சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.